இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்திலிருந்து வரங்களை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அற்புதங்களை செய்யும் சக்தி என்ற வரத்தை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே அனனியா சப்பீராள் என்ற ஒரு குடும்பத்தை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். இவர்கள் தங்களுடைய காணியாட்சிகளை விற்று அப்போஸ்தலருடைய பாதத்திற்கு அல்லது அப்போஸ்தலருக்கு கொண்டு வருகிற ஒரு காட்சியை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கிறோம். ஆதி திருச்சபையிலே தங்களோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்த அநேக ஏழைகளை போஷிக்கும்படியாய் தங்களுடையவைகளை பகிர்ந்து கொண்டார்கள். சிலர் தங்கள் காணியாட்சிகளை விற்று அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைத்தார்கள். அந்த செயலின்படியே இங்கே அனனியாவும் சப்பீராளும் தங்களுடைய பாகத்தை கொண்டு வந்தார்கள். வேதம் சொல்லுகிறது, அதில் ஒரு பகுதியை அவர்கள் ஒளித்து வைத்துக் கொண்டார்கள் அல்லது எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் அப்போஸ்தலனாகிய பேதுருவினிடத்திலே செல்லுகின்ற பொழுது அங்கே பேதுரு அவர்களை குறித்து கேட்கிறார். அவர்கள் வேதத்தை நாம் வாசிக்கிறோம். பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினதென்ன என்று கேட்கிறார். இவர்கள் விற்றார்கள், ஒரு பங்கை வஞ்சித்து வைத்துக் கொண்டார்கள். அதை ஆவியானவர் வெளிப்படுத்தி காண்பிக்கின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். இவர்கள் பரிசுத்த ஆவியானவரிடத்தில் பொய் சொன்னபடியினாலே அனனியாவும் சப்பீராளும் மரித்து போனதை குறித்து நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் வாசிக்க முடியும். இதை அநேகர் கேள்விப்படுகிறார்கள். கேள்விப்பட்ட மாத்திரத்திலே அப்போஸ்தலருடைய கைகளினாலே அநேக அடையாளங்களும் அற்புதங்களும் ஜனங்களுக்குள்ளே செய்யப்பட்டது. எல்லாரும் ஒருமனப்பட்டு சாலமோனுடைய மண்டபத்தில் இருந்தார்கள். நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது அப்போஸ்தலருக்கு எதிராக ஒருவனும் கேள்வி கேட்க துணியவில்லை. ஆனால் திரளான புருஷர்களும் ஸ்திரீகளும் விசுவாசம் உள்ளவர்களாகி கர்த்தரிடமாய் அதிகம் அதிகமாய் சேர்க்கப்பட்டார்கள். பேதுரு நடந்து போகையிலே அவனுடைய நிழல் பட்டு அநேக வியாதியஸ்தர்கள் சுகமடைந்தார்கள் என்பதை குறித்து நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் வாசிக்க முடியும்.
இன்னும் அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்கின்ற பொழுது 11ஆம் வார்த்தையிலே பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார் என்று நாம் வார்த்தையிலே வாசிக்கிறோம். ஒருவேளை வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், அவனுடைய சரீரத்திலிருந்து உருமால்களையும் கச்சைகளையும் கொண்டு வந்து வியாதியஸ்தர் மேல் போட வியாதிகள் அவர்களை விட்டு நீங்கி போயின, பொல்லாத ஆவிகளும் அவர்களை விட்டு புறப்பட்டு போயின. ஒருவேளை சில மந்திரவாதிகளும் அவர்களுக்குள்ளே காணப்பட்ட இந்த பொல்லாத ஆவி துரத்தப்பட்டு அவர்கள் புது மனிதனாகி, ஒருவேளை கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கிறோம், அவர்கள் தேவனுடைய செய்கைகளை வெளிப்படுத்தினார்கள் என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே வாசிக்க முடியும். ஆனால் இதனுடைய நிகழ்வு என்னவென்றால், இவ்வளவு பலமாய் கர்த்தருடைய வசனம் விருத்தி அடைந்து மேற்கொண்டது. ஏனென்றால் மாய வித்தைக்காரனாய் இருந்தவர்கள் அநேகர் தங்கள் புஸ்தகங்களை கொண்டு வந்து எல்லாருக்கும் முன்பாக சுட்டெரித்தார்கள். அவைகளின் கிரய தொகையை பார்த்து 50,000 வெள்ளிக்காசாக கண்டார்கள். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கிறோம். இவ்வளவு பலமாய் கர்த்தருடைய வசனம் விருத்தி அடைந்தது. அற்புதம் செய்யும் சக்தி ஒரு வரம் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வரம் உடையவர்கள் ஒருவேளை வியாதியஸ்தரை குணமாக்குகின்ற ஒரு தன்மையை நாம் பார்க்க முடியும். இவ்விதமான வரத்தை உடையவர்களுக்கு ஆண்டவர் சில காரியங்களை வெளிப்படுத்தி காண்பிப்பதை நாம் பார்க்க முடியும். அனனியா சப்பீராள் விஷயத்திலே அவர் சில காரியத்தை வெளிப்படுத்தி காண்பித்தார் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். ஒருவேளை இந்த அற்புதம் செய்யும் சக்தி இருக்கின்ற பொழுது இதை காண்கிற ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அதிகம் அதிகமாய் சேர்க்கப்பட்டார்கள் என்ற வார்த்தையின்படியே விசுவாசித்து ஆண்டவரை சேர்ந்து கொள்கிற ஒரு பலத்த கிரியை நடப்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே காண முடியும். இதையும் ஆண்டவர் சிலருக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடிகிறது. இன்றைக்கும் நாம் ஒரு விசுவாச ஊழியத்திலே அல்லது கர்த்தருக்கென்று ஓடுகின்ற அனுபவத்திலே சிலர் ஜெபிக்க கடந்து வருகின்ற பொழுது ஒரு மாதம் அளவும் நாங்கள் பல இடங்களுக்கு போய்விட்டு வந்தோம், ஆனால் ஆலயத்திலே வந்து நாங்கள் ஜெபித்த பொழுது அல்லது தேவனுடைய மனிதர்களிடத்திலே வந்து நாங்கள் ஜெபித்த பொழுது அற்புதமான ஒரு சுகத்தை பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லி அப்படியே குடும்பமாய் ஆலயத்திற்கு வருகின்ற காட்சியை நாம் தெளிவாய் கண்டிருக்கிறோம்.
இந்த செயல்பாடு இன்றைக்கும் சபைகளிலே நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒரு விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கின்ற அனுபவத்திலே அற்புதம் செய்யும் சக்தி என்ற ஒரு வரம் அது சபைக்குள்ளே கிரியை செய்கிறது. அதை தேவனுடைய மனிதர்கள், கர்த்தருடைய பரிசுத்தவான்கள், அப்போஸ்தலர்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது அநேகர் கர்த்தரிடமாய் விசுவாசம் வைக்கிற அந்த காட்சியை நாம் பார்க்க முடியும். ஊழியம் என்பது ஏதோ வெறுமனவே ஆராதனை நடத்துவதல்ல, அதை காட்டிலும் மேலான ஒரு அனுபவம் இருக்கிறது. அதை அப்போஸ்தலர்களுக்கும் தான் தெரிந்து கொண்ட கர்த்தருடைய மனிதர்களுக்கும் ஆண்டவர் பலமாய் அருளி செய்கிறார். எல்லாருக்கும் அல்ல, எவனை நிரப்ப சித்தமாய் இருக்கிறாரோ அவனுக்கு கொடுக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. ஒருவேளை இந்த ஊழியத்தின் பாதையிலே நாம் இவ்வகையான வரங்களை குறித்து கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை நிரப்பும் என்று சொல்லி நாம் கேட்கின்ற பொழுது ஆண்டவர் வரங்களை கொடுக்கிறார். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஊழியர்களை கொண்டு பலத்த கிரியைகளை நடப்பிக்கிறார். அநேகர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறார்கள். குடும்பம் குடும்பமாய், குறிப்பாக நாம் மிஷன் ஃபீல்டுகளிலே பார்க்கின்ற பொழுது குடும்பம் குடும்பமாய் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை, அப்படிப்பட்ட ஒரு கிருபையை, அப்படிப்பட்ட ஒரு வல்லமையை நம் ஒவ்வொருவர் மீதும் வைப்பாராக. ஆமீன், ஆமீன்.